கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தியத்தை நான் ஒரு 3 தலைப்பாக உங்கள் மத்தியிலே பேச விரும்புகிறேன். பரிசுத்த ஆவியானவர் என்னை மூடி மறைத்து உங்களோடு கூட ஆண்டவர் பேசுவாராக. ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஆபிரகாம் மோரியா மலையிலே காணப்படுகிறான். அவ்விடத்திலே ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு ஆட்டுக்கடாவை தன் மகனாகிய ஈசாக்கு பதிலாக அவன் பலி செலுத்தி யெகோவா ஈரே என்று தேவனை அவன் புகழ்ந்த சத்தியம் தெளிவாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. இந்த யெகோவா ஈரே என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்பதை முதலாவது உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். நான் சொல்லிக் கொடுக்கிற அந்த வார்த்தைகளை நீங்கள் உங்களுடைய முழு இருதயத்தில் விசுவாசித்து அறிக்கை செய்வீர்களானால் யெகோவா ஈரே என்கிற தேவன் உங்களுடைய தேவைகளை அற்புதமாய் சந்திப்பார். காரணம் என்னவென்று சொன்னால், யெகோவா ஈரே என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன என்று நான் பார்க்கும்போது, யெகோவா ஈரே அப்படின்னா கர்த்தர் என் தேவைகளை சந்திப்பார். இன்னும் ஆபிரகாம் சொன்ன வாய்மொழியை கவனிங்க. கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். ரெண்டும் ஒன்று தான். கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்ற வார்த்தைக்கும் கர்த்தரின் தேவைகளை சந்திப்பார் என்ற வார்த்தைக்கும் ஒன்று தான். ஆகவே உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் மோரியா மலையில் இருக்கிற ஆபிரகாம் போல விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால் இதை யெகோவா ஈரே என்கிற தேவன் உங்கள் தேவைகளை அற்புதமாய் சந்திப்பார். ஒருவேளை உங்களுக்கு வீடு தேவைப்படலாம், வண்டி தேவைப்படலாம், பைக்கு தேவைப்படலாம், நல்ல துணிமணி தேவைப்படலாம், நல்ல ஹெல்த்தான ஆகாரம் தேவை அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலையோடு இருக்கலாம். அல்லது நல்ல ஒரு சர்ச்சை கட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்ணீரோடு இருக்கலாம். ஆக கர்த்தர் என் தேவைகளை சந்திப்பாருன்னு சொல்லி ஆபிரகாம் அந்த மோரியா மலை மேலே போய் அவன் சொன்னான் அப்படின்ற சத்தியம் ஒரு பக்கம் இருக்குது. மறுபக்கம் அந்த ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரனுக்கிட்ட சொன்ன வார்த்தையும் தன் மகனாய் ஈசாக்கிட்ட சொன்ன வார்த்தையும் வேதத்தில் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. வேலைக்காரங்கிட்ட ஆபிரகாம் என்ன சொன்னார்? நானும் பிள்ளையாண்டனும் அவ்விடம் போய் தொழுது கொண்டு மறுபடியும் இவ்விடம் வருவோம். தன் மகனை அங்கே போய் நான் இழந்துருவேன்னு சொல்லலை. அந்த மோரியா மலையுடைய அடிவாரத்தில் ஆபிரகாம் தன் வேலைக்காரன்கிட்ட சொன்ன வார்த்தையை வேதத்தில் நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. ஆதியாகமம் 22:5 நீங்கள் இங்கே காத்திருங்க, இந்த கழுதையை வச்சு நீங்கள் காத்திருங்க, நானும் பிள்ளையாண்டனும் அவ்விடம் போய் கர்த்தரை தொழுது கொண்டு மறுபடியும் இவ்விடம் வருவோம்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ பாருங்கள், அடுத்தது இப்போ மலை மேலே மகனும் தகப்பனும் மேலே ஏறுறாங்க. அப்போது ஈசாக்கு கேட்குறாரு, கட்டை இருக்குது, நெருப்பு இருக்குது, ஆட்டுக்குட்டி எங்கப்பா?
அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துப்பாருப்பா, ஆட்டுக்குட்டியை பற்றி நமக்கு கவலை இல்லை, அந்த ஆட்டுக்குட்டியை பற்றி ஆண்டவர் பார்த்துப்பார் அப்படின்னு ஆபிரகாம் சொன்ன வார்த்தையும் அதே அதிகாரத்தில் பேசப்பட்டிருக்கு. இப்போது அந்த மோரியா மலை மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கடா ஒரு புதரில் சிக்கின்னு இருக்குது. அது வரைக்கும் ஆபிரகாமுடைய கண்களில் அந்த ஆட்டுக்கடா தென்படலை, கர்த்தர் தென்பட வைக்கிறார். அப்போ ஆபிரகாமுடைய தேவை சந்திக்கப்படுது, பலிபீடத்து மேலே பலியும் செலுத்தியாச்சு. இப்போ பாருங்கள், பூரண சந்தோஷம். ஒருவேளை ஆபிரகாம் அந்த மலை மேலே போய் தன் மகனாக ஈசாக்குக்கு பதிலாக அந்த ஆட்டுக்கடாவை பலி செலுத்தாமல் மோரியா மலையை விட்டு கீழே இறங்கி வந்திருந்தா அவனை விசுவாசத்தில் பூர்ணப்பட்டவன் சொல்ல முடியாது. தேவன் பாருங்கள் செய்கிற மகத்துவமான கிரியை, அந்த மலை மேலே ஒரு கடாவை ஏற்கனவே ஆண்டவர் சிக்க வச்சிருக்கிறார். இது ஆபிரகாமுக்கு தேவைப்படும், அவன் தோல்வியோடு கீழே இறங்கி வரக்கூடாது, ஜெயித்து வெற்றியோடு தான் இறங்கணும்னு சொல்லி கர்த்தர் ஏற்கனவே அந்த மலை மேலே அந்த ஆட்டுக்கடாவை சிக்க வச்சிருக்கிறார். ஆபிரகாமுடைய கண்களுக்கு தென்படாத ஆசீர்வாதத்தை கர்த்தர் அன்றைக்கு தென்பட வச்சார். அருமையானவர்களே, யெகோவா ஈரே என்கிற தேவன் உங்கள் கண்களுக்கு தென்படாத ஆசீர்வாதத்தை இந்த சத்தியத்து மூலியமாக ஆவியான தென்பட வைப்பார். அதனால் உங்களுடைய இருதயத்தில் முழு நம்பிக்கையோடு கூட யெகோவா ஈரே என் தேவைகளை சந்திப்பீரே என்று சொல்லி நீங்கள் இப்போ ஜெபம் பண்ணுவீர்களானால் நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுடைய விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தி உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கவலைப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. ஐயோ நல்ல சர்ச்சிலேயே அப்படின்னு சொல்லி ஊழியக்காரங்க கவலைப்படுறாங்க, கர்த்தர் தருவார். சில பெண்கள் சொல்லுவாங்க, எனக்கு நல்ல வீடு வாசலே இல்லையே, சொந்த வீடு வாசலே கவலைப்படுவாங்க. கர்த்தர் தேவைகளை சந்திப்பார். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு நல்ல பைக் இல்லை, நல்ல கார் இல்லைன்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு நல்ல துணிமணி இல்லை, நல்ல ஹெல்த்தான ஆகாரம் இல்லை, எனக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, என் பிள்ளைகளுக்கு கூட நான் நல்ல ஆகாரத்தை நல்ல துணிமணி வாங்கி போட முடியலன்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாருடைய கண்ணீரை துடைக்கிற இந்த யெகோவா ஈரே என்கிற தேவன் ஊழியக்காருடைய கண்ணீரையும் விசுவாசிகளுடைய கண்ணீரையும் அவரை தேடக்கூடிய அவருடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்டிப்பாக ஆண்டவர் துடைப்பாருங்க. அதனால் இந்த யெகோவா ஈரே என்கிற தேவனை நீங்கள் நம்பிருங்க. நம்பினவங்களை ஆண்டவர் நிச்சயமாக வாழ வைப்பார். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், நீங்கள் வாயை திறந்து யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, உங்களுடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும், ஆண்டவர் என் தேவைகளை சந்திப்பீங்க, என் தேவைகளை சந்திப்புன்னு சொல்லி அப்படியே தேவனை புகழுங்க. ஜெபத்தில் ஆண்டவர் அப்படியே புகழணும் நம்மளை. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 14வது வசனம். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டார், அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. பிரியமானவர்களே, ஆபிரகாம் சிந்திக்கலை.
அந்த மலை மேலே ஒரு புதரில் ஒரு ஆட்டுக்கடா சிக்கின்னு இருக்கும், நம்ம மகனை போய் அங்கே கொல்ல வேண்டியது கிடையாது. கர்த்தர் ஏற்கனவே நம் தேவைகளை அங்கே பூர்த்தி செய்து வச்சிருக்கிறாரு, அங்கே இருக்குது, அந்த ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னு ஆபிரகாமுக்கு தெரியாதுங்க. இதெல்லாம் தேவனுடைய திட்டம். ஆபிரகாமை ஆண்டவர் சோதிக்க தான் விரும்புகிறா கண்டி அவனுக்கு நஷ்டத்தை கொடுக்கணும், அவன் மகனுடைய ரத்தத்தை அவன் கையால் சிந்த வைக்கணும், அவன் அந்த ஈசாக்கு கொல்லப்படணும், தன்னுடைய மகனை வந்து தகப்பனே வெட்டி சாவடிக்கணுன்ற கொடூர குணம் ஆண்டவருக்கு கிடையாது. மனுஷனுக்கு தாங்க மனுஷனோட ரத்தத்தை சிந்துற இருதயம் இருக்குது, தேவனுக்கு அப்படிப்பட்ட இருதயம் கிடையாது. அவர் யாரையும் கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டார். ஒருத்தரை மனசு நோக வைக்கணும், ஒருத்தரை கஷ்டப்படுத்தணும்னு ஆண்டவர் ஒருபோதும் விரும்ப மாட்டார். பஞ்சத்தை கொடுக்கணும், பசியை கொடுக்கணும், கஷ்டத்தை கொடுக்கணும், வேதனையை கொடுக்கணும், கொடிய வியாதிகளை கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவருக்கு ஒருபோதும் எந்த ஒரு மனுஷன் மேலே கோபம் இல்லைங்க. அவர் மனுஷன் மேலே கோபம் வச்சிருந்தா அவர் ஏங்க வந்து பலியாகணும்? நீங்களே சொல்லுங்கள். அவர் ஏன் ரத்தத்தை சிந்தணும்? அவர் ஏன் வந்து தன்னுடைய மாம்சத்தை சபைக்காக கொடுக்கணும்? ஏன் இந்த புதிய ஏற்பாட்டு ஊழியத்தை அவர் ஸ்தாபிக்கணும்? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நம்ம மேலே வச்ச அன்பு. அதனால் தேவனுடைய சுபாவங்கள் நமக்குள்ளே வரணும். அவருடைய தெய்வீகமான சுபாவங்கள் என்றைக்கு நமக்குள்ளே வருதோ அன்றைக்கி தாங்க நம்ம ஒரு நிறைவான கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும். ஆகவே யெகோவாயீரே என்கிற தேவனை நீங்கள் முழுவதும் நம்பி வாழுங்க. நான் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறவங்களுக்கு ஆதியாகமம் 22:14 படி யெகோவாயீரே என்ற தேவன் உங்கள் தேவைகளை கண்டிப்பாக சந்திப்பார். நீங்களும் ஆபிரகாம் போல வாயை திறந்து சொல்லுங்கள், அது என்ன தேவையாக இருந்தாலும். எனக்கு கூட ஒரு பெரிய சர்ச்சைக்காரன்னு ஆசை, ஆனால் பணமே வரமாட்டேங்குது, நான் என்ன செய்கிறது சொல்லுங்கள்? பொறுத்து இருக்கணும். பொறுமை தான் ஆசீர்வாதத்தை உண்டாக்கும். ஆண்டவர் தருவார். அது எத்தனை லட்சம் எத்தனை கோடியாக இருந்தாலும் ஒரு சர்ச்சை கட்டுறதுக்கு ஏசப்பா தரமாட்டாரா? நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக தருவார். ஜெபத்தோடு பொறுமையோடு காத்திருந்தா கர்த்தர் ஒரு நாள் தருவார். அவர் தர வரைக்கும் விசுவாசத்தை விடாமல் நான் ஜெபிக்கணும். ஒருவேளை உங்களுடைய தேவை ஒரு நல்ல வீடு கட்டணும், அது ஒரு 10-20 லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லி கவலையோடு இருப்பீங்க. ரொம்ப அவசரப்படக்கூடாது. ஒரே நாளில் ஏசப்பா கொடுத்தணும், ஒரே நாளில் அந்த வீடை கட்டிடணும், ஒரே நாளில் அதை வந்து பிரதிஷ்டை பண்ணின்னு சொல்லி நம்ம கனவு காணக்கூடாது. ஆபிரகாம் பொறுமையாக இருக்கிறான். பொறுமைக்கு ஆண்டவர் பலனை தரார். ஆண்டவர் ஒருபோதும் நமக்கு இழப்பு தர மாட்டார், கஷ்டம் தர மாட்டார். ஏற்கனவே நான் சொன்னேன், யெகோவாயீரே நம்மளை நேசிக்கிறார். அவர் அன்புள்ள தெய்வங்க. ஆண்டோடைய அன்புக்கு ஈடான அன்பு உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆண்டவர் உண்மையானவர், அவர் பரிசுத்தமுள்ளவர், மகாதேவன், பெரியவர், ஆச்சரியமானவர், அதிசயமானவர், அதிசயங்கள் செய்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன். உண்மையாக ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் உண்மையாக ஆண்டவர் நேசிங்க, நிச்சயமாக உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். அதனால் ஆபிரகாம் போல விசுவாச ஓட்டத்தை ஜெயமாக ஓடி முடிங்க. புதிய ஏற்பாட்டில் பவுல் சொல்கிறாரு, எனக்கு கொடுத்த விசுவாசத்தை நான் ஜெயமாக ஓடி முடித்தேன், எனக்கு நீதியின் கிரீடம் காத்துன்னு இருக்குது.
அதனால் கர்த்தருக்காக நீங்கள் காத்திருந்தால் புது பலன் அடைவீங்க. கழுகுகளை போல சட்டை அடித்து உயர எழும்புவீங்க. உங்கள் தரித்திரங்கள், கஷ்டங்கள், உங்களுடைய வியாதி, பலவீனம், குடும்ப கஷ்டங்கள், குடும்ப பாரங்கள், குடும்ப சுமைகள் எல்லாம் மாற்றப்படும். வாயை திறந்து என்னோடு கூட சொல்லுங்க, முடிக்கலாம். யெகோவாயீரே, நீர் என் தேவைகளை சந்திப்பீர் ஆண்டவரே. ஊழியர்களாக இருந்தால் நீங்களும் சொல்லுங்கள், யெகோவாயீரே என் தேவைகளை சந்திப்பீர். என் தேவைகளை நீங்கள் சந்திப்பீங்க. நான் யாருக்கிட்ட போய் நிற்க மாட்டேன். கர்த்தர் என் தேவைகளை சந்திப்பான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். நீங்கள் சந்தோஷமாக ஆசீர்வாதமாக இருப்பீங்க. என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். God bless you. Praise the Lord.